செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
நல்லிணக்கத்தை நாசம் செய்த நவாஸ்கனி பதவியை பறிக்க களம் இறங்கிய அண்ணாமலை திருப்பரங்குன்றம் திரும்புமா? இதுதாங்க இந்த வீடியோ நம்ம விரிவாக பார்க்க போறோங்க. ஏன்பா 3 நாளாக இந்த விஷயங்கள் தான் படுஜோரா சமூக வலைத்தளத்தில் விவாதத்தை கலப்பிருக்கின்ற பொழுது இன்னைக்கு வந்து பேசியிருக்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்பீங்க. இது மத சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்குது. அதுலேயும் சிறுபான்மையர் எதை வேண்டுமானாலும் பேசிட்டு போகலாம். இங்கே இருக்கின்ற அரசாங்கமானது கண்டுக்காது. ஆனால் நாம் பேசணும்னா அப்படியே பிடிச்சி உள்ளே போட்டுருவாங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, யாரையோ திருப்திப்படுத்துறதுக்காக இந்துக்கள் மீது ஜோராக நடவடிக்கை எடுப்பாங்க. அதனால் ஆற அமர அரசியல் கட்சி தலைவர்கள் என்ன கருத்தை தெரிவிக்கிறாங்க, திருப்பரங்குன்றத்தில் என்ன நடந்திருக்கிறது, அமைச்சர் பெருமக்கள் என்ன கருத்தை தெரிவிக்கிறாங்க, அங்கே சிக்கந்தர் தர்கா இருக்குதுன்னு சொல்கிறாங்களே அது தொடர்பாக சிறுபான்மையினர் என்ன சொல்கிறாங்க, இப்படி பல்வேறுபட்ட கருத்துக்கள் வெளியே வரட்டும். அதற்கு பிறகு நாம உண்மையை போட்டு உடைக்கலாம் அப்படின்றதுக்காக தான் வெயிட் பண்ணுங்க. உண்மையாகவே நவாஸ்கனி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லிணக்கத்தை நாசம் செய்திருக்கின்றாரா அப்படின்னு கேட்கும்போது அதற்கான ஆதாரத்தை நம்ம பார்க்க போகிறோம். பதவியை பறிப்பதற்கு அண்ணாமலை அவர்கள் களம் இறங்கியிருக்கின்றாரான்னு கேட்டீங்கன்னா இறங்கி இருக்கிறார். அதற்கான விஷயத்தையும் எடுத்து சொல்ல போறேன். எல்லாவற்றையும் பார்ப்பதற்கு முன்பாக சில பேரிடத்துல சில கேள்விகளை கேட்க வேண்டியதாக இருக்குதுங்க. எவனோ ஒருத்தன் எப்போ பார்த்தாலும் கொஞ்ச நாளைக்கு முன்பெல்லாம் வந்து முருகனினுடைய முப்பாட்டன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு திரிஞ்சான். இன்னைக்கு அவன் முப்பாட்டனுடைய முதல் வீடு காணாம போகுது. என்னது காணாம போக போது? அந்த முருகன் முப்பாட்டன் சொன்னவன் எங்க இருக்கான்னு தெரியல. இப்போ பெரியாரை பிடிச்சின்னு தொங்கிக்கிட்டு இருக்கிறான். இப்போ மிக முக்கியமாக காப்பாற்றப்பட வேண்டியது அவன் முப்பாட்டன் வீடா இல்ல பெரியாரா, எந்த விஷயம் என்பதை பற்றி முருகன் முப்பாட்டன் சொல்லிட்டு கதறிக்கிட்டு இருந்தான் பாரு, அவன் தான் பதில் சொல்லணும். ரெண்டாவது, முத்தமிழ் முருகன் மாநாடு நடத்தினா மட்டும் போதாது. முருகனுக்கு ஒரு பிரச்சனை என்றால் அதிரடியாக களத்தில் இறங்கி அந்த பிரச்சனையை தீர்க்க வேண்டியது அரசாங்கத்தினுடைய கடமை. இதை நான் சொல்லல, அக்கா வானதி சீனிவாசன் அவங்க கேட்டுட்டு இருக்காங்க. முருகனுக்கு முத்தமிழ் மாநாடு நடத்தினா மட்டும் போதுமா? ஆண்டாண்டு காலமாக திருப்பரங்குன்றத்துல என்ன நடைமுறையை கடைபிடிச்சோமோ அந்த நடைமுறை வழக்கத்துக்கு எதிராக ஒரு பாராளுமன்ற உறுப்பினரே நடந்து கொள்கின்ற போது அரசாங்கம் உடனடியாக தலையிட்டு இருக்கணுமா இல்லையா அப்படின்னு அக்கா வானதி சீனிவாசன் அவர்களை கேட்டிருக்காங்க. ஏம்பா சீமானை கேட்ட, ஸ்டாலின் ஐயாவை கேட்ட, எடப்பாடியை நீ கேட்கற பத்தியா, ஏன்னா நீ அவருடைய ஆதரவாளர் அப்படின்னு சொல்லுவீங்க. நம்ம எடப்பாடி பழனிசாமியை கேட்க முடியாதுங்க. ஏன்னா கந்த சஷ்டி கவசத்தையே கண்ணா பின்னான்னு விமர்சனம் செய்த கருப்பர் கூட்டத்தையே எடப்பாடி பழனிசாமி அவருடைய ஆட்சியில கைது பண்ணல. போராட்டத்துக்கு பிறகுதான் கைது பண்ணாரு. அவருடைய விசுவாசம் எங்க இருந்ததுன்னு சொல்லிவிட்டு கடந்த காலத்திலே பார்த்துட்டோம். அவர்கிட்ட போயிட்டு நம்ம கேட்க முடியுமா? ஏன்னா இப்ப திராவிட மாடல் ஆட்சியானது என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, எங்க ஆட்சியில் தான் இந்துக்கள் நிம்மதியா இருக்கிறாங்க, இந்துக்களுடைய பொற்காலம் இந்த திராவிட மாடல் ஆட்சி தான் அப்படின்னு சேகர்பாபுல இருந்து நம்ம முதலமைச்சர் வரைக்கும் திமுகவுக்கு ஆதரவா இருக்கக்கூடிய ஆன்றோரும் சான்றோரும் பேசிட்டு இருக்கிற இந்த தருணத்துல திமுகவை கேட்கலாம். எல்லா மேடையிலும் முருகனின் முப்பாட்டன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான் சீமான், அவங்கள கேட்கலாம். ஆனா எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் இந்து மதமோ இஸ்லாம் மதமோ கிறிஸ்துவ மதமோ எந்த மதம் என்றாலே சைலண்டா தான் இருப்பாரு, சடனா தலையிட மாட்டாரு. அதனால ஒரு மதத்துக்கு ஆதரவாகவும் இன்னொரு மதத்துக்கு எதிராகவும் எடப்பாடி பழனிசாமி கடந்த காலங்களில் இருந்தது கிடையாது. அதனால எடப்பாடி பழனிசாமியை நான் கேட்கலைங்க. ஆனா இப்போ இந்துக்கள் செய்தது தவறா இல்ல இஸ்லாமியர்கள் செய்தது தவறா அப்படின்ற விஷயத்தை பார்க்கறதுக்கு முன்பாக நவாஸ்கனி அவர்கள் என்ன சொல்றாருன்னு நம்ம பார்க்கணுங்க. அவர் அங்க போய் காவல்துறை அதிகாரியை சந்திச்சிருக்கிறாரு, மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்திச்சிருக்கிறாருங்க. எல்லாரும் சந்திச்சு விட்டு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டீங்கன்னா, கடந்த காலங்களில் திருப்பரங்குன்றம் மலையில என்ன வழக்கம் இருந்ததோ அந்த வழக்கத்தை அப்படியே கடைபிடிக்கணும். ஏன்னா சிக்கந்தர் தர்காவுக்கு ஜாதி மத பேதமின்றி நிறைய பேர் வந்திருக்காங்க, அது தொடரணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கிறேங்க அப்படின்னு நவாஸ்கனி அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. என்னங்க ஆடு கோழி பலியிடுறதுக்கு தடை செய்யப்படுவதாக சொல்றீங்களே அப்படின்னு சொல்லும்போது, ஆமாங்க அதெல்லாம் தடை செய்யப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க காவல்துறையினர். உடனடியாக உணவு கூட கொண்டு போகக்கூடாதா அப்படின்னு சொல்லும்போது, சமைக்கப்பட்ட உணவை கொண்டு போகலாம், அது வெஜ்ஜா இருந்தா என்ன நான்வெஜ்ஜா இருந்தா என்ன அப்படின்னு காவல்துறையினர் வந்து உணவு என்கின்ற போது அனைத்துக்கும் அனுமதி அப்படின்னு அனுமதி அளிச்சிருக்கிறாங்க. அதனால நவாஸ்கனி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றம் மலைக்கு மேலே போய் நான் வெஜிடேரியன் சாப்பிட்டு இருக்கிறாரு. அதற்கான போட்டோலாம் வந்து பார்த்தீங்கன்னா பதிந்திருக்கிறாரு. இப்போ நவாஸ்கனி அவர்கள் செய்தது தவறா? கடந்த காலத்திலும் நான் வெஜிடேரியன் மலை மேலே போய் சாப்பிட்டுருக்காங்களா இல்லையா? இப்போ போய் சாப்பிட்டதுக்கு மட்டும் ஏயா புரளி கலப்புறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. நவாஸ்கனி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டது தப்பு கிடையாது. என்னது நான் வெஜிடேரியன் சாப்பிட்டு தப்பு கிடையாதா அப்படின்னு சொல்றீங்களா அப்படின்னு கேட்பீங்க. ஆமாங்க, ஏன்னா கடந்த காலத்துலேயும் அவங்க சாப்பிட்ருக்காங்க, இப்பயும் நான் வெஜிடேரியன் கொண்டு போய் சாப்பிட்ருக்காங்க, அது தப்பு இல்லைங்க. ஆனால் அவங்க எங்க உட்காந்து சாப்பிட்ருக்காங்க என்பதுதான் கேள்விக்குறியாகிறது. ஏன்னா சிக்கந்தர் தர்காவுக்கு பக்கத்தில் அவங்க உட்காந்து சாப்பிட்ட மாதிரி தெரியல. எங்கேயும் பச்சை கலர் பெயிண்ட்டும் இல்லை, வெள்ளை கலர் பெயிண்ட்டும் இல்லை. ஏதோ இந்து கோயிலினுடைய இடிபாடுகள் இருக்கும் பாரு, அங்க உட்காந்து சாப்பிட்ட மாதிரி இருக்குது. ஏன்னா அவங்க உட்காந்து சாப்பிடுகின்ற இடத்துல ஒரு போட்டோ கிடைச்சிருக்கு. அந்த போட்டோவில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கற்கள் கிடைக்கிறது. அந்த கற்களை வந்து பார்த்தீங்கன்னா கிறுக்கி கிறுக்கி வச்சிருக்காங்க அங்கே போயிருக்கக்கூடிய மக்கள். ஏன்னா இஸ்லாமியரை பொறுத்த வரைக்கும் வழிபாட்டு தலங்களை சேதாரம் பண்ண மாட்டாங்க. ஆனால் இந்துக்களை பொறுத்த வரைக்கும் பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா சேதாரம் பண்ணுவாங்க. அதனால நம்ம வழிபாட்டு தலமாக இருக்கிறதுனால தான் கோயிலுடைய தூண்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பெயரை எழுதி வச்சுக்கிறான். அப்படி பார்க்கும்போது அவங்க உட்காந்து சாப்பிட்ட இடம் என்னவோ கோயிலுக்கு சொந்தமான இடம் போல தெரியுது. சரி, இது ஒரு தப்பா, கிடைக்கிற இடத்துல கொஞ்சம் சாப்பிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லுவீங்க.
ரெண்டாவது விஷயம் என்ன தெரியுமா? நீ நான் வெஜிடேரியன் கூட சாப்பிட்டு போ, நான் வேணான்னு சொல்லலை. அதை எதுக்காக போட்டோ எடுத்து போடுறேன்? அப்போ உன்னுடைய உள்நோக்கம் என்ன? கடந்த காலத்தில் கூட சாப்பிட்ருக்காங்க, இல்லைன்னு சொல்லலை. அவங்கெல்லாம் ஃபோட்டோ எடுத்து போட்டாங்களா? சிக்கந்தர் தர்காவுக்கு சாதி மத பேதமற்று எல்லாரும் போயிருக்காங்க, அவங்களும் நான் வெஜிடேரியன் சாப்பிட்ருக்காங்க. அவங்கெல்லாம் வீடியோ எடுத்து போட்டாங்களா? அவங்கெல்லாம் ஃபோட்டோ எடுத்து போட்டாங்களா? அப்போது நீங்கள் மலை மேலே போய் உக்காந்துக்கிட்டு நான் வெஜிடேரியன் சாப்பிட்டதை ஃபோட்டோ எடுத்து போடுறீங்கன்னா உங்களுடைய உள்நோக்கம் என்ன? என்ன சமுதாயத்துக்கு சொல்ல வரீங்க? இப்படி காவல்துறை கட்டுப்பாடையும் மீறி, மாவட்ட ஆட்சித்தலைவருடைய அறிவுரையும் மீறி நாங்கள் மேலே போய் சிக்கன் பிரியாணி சாப்பிட்ருக்கோம் பாரு அப்படின்னு ஃபோட்டோ எடுத்து போகிறதுனால இங்கே சமய நல்லிணக்கம் இருக்குமா? அதை நாசம் செஞ்ச மாதிரி ஆகலையா? அப்போ நவாஸ்கனி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இரு சமூகத்துக்கு இடையில மோதலை தானே உண்டாக்குறாரு. ஆனால் காவல்துறை இடத்துல சொல்றது ஒன்று, அவர் செய்வது ஒன்று. அதனால நவாஸ்கனி அவர்களை பொறுத்த வரைக்கும் நல்லிணக்கத்தை நாசம் தான் செஞ்சிருக்கிறார். அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றாருன்றத ஒரு நிமிஷம் அவருடைய வீடியோவே நீங்க பார்த்து வந்துருங்க.
And very peace-loving community. And this said MP chose to go there, sit there, eat non-veg food, trying to provoke and outrage the sentiments of the Hindu community. And he happens to be the sitting MP also. This is very, very unfortunate. This is the state of Tamil Nadu politics now. Appeasement politics have taken hold of what is happening in the state. And this is a classic case. I think that particular MP should be dismissed because he has violated his oath. Going there, creating issues of his own, creating a law and order problem. In fact, when the public representatives themselves start getting into this, where is it going to end? So it's very, very unfortunate, deeply unfortunate.
அதனால நவாஸ்கனி அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் எடுத்த சத்திய பிரமாணம், பதவி பிரமாணம் இவற்றுக்கு எதிராக செயல்பட்டு இருப்பதனால அவருடைய பதவியை பறிங்க அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் வந்து சொல்லியிருப்பாருங்க. அப்பதான் இரண்டு சமூகத்துக்கு இடையில மோதல் வராது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு நம்முடைய அண்ணாமலை அவர்கள். ஏன்னா பாராளுமன்ற உறுப்பினரை பொறுத்த வரைக்கும் அனைவருக்குமானவராக இருக்கணும். ஏன் இருக்கணும்? எல்லாரும் ஓட்டு போட்டிருக்காங்க. அப்போ எல்லோருக்குமானவர் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்லாமிற்கு ஆதரவாக மட்டும் போயிட்டு காவல்துறை இடத்துல பேச்சுவார்த்தை நடத்துறேன்னா அது எந்த விதத்தில் நியாயம்? கடந்த காலங்களில் எப்படி இருந்ததோ அப்படி இருக்கணும் தான் கேட்டுக்கிட்டேன். நான் ஒன்றும் பார்த்தீங்கன்னா பெருசாக இந்த இந்துத்துவவாதிகள் பிஜேபிக்காரங்க மாதிரி மத கலவரத்தை உருவாக்கலை. சகோதர மனப்பான்மையுடன் கடந்த காலத்தில் இருந்தோம், இப்போ அப்படியே இருப்போம். காவல்துறை வந்து வேகமாக நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறேன். ஆனால் சில பேர் வந்து இதை திரிக்கிறாங்க, நம்ம மாமிசம் சாப்பிட்டது வந்து பார்த்தீங்கன்னா வன்முறையாக மாத்துறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீ சாப்பிட்ட இல்லை, அதை ஏன் ஃபோட்டோ எடுத்து போட்ட? அதுதான் அங்கே தப்பு. அது மட்டும் இல்லை, இந்த பேட்டிக்கு முன்பாகவே வந்து அண்ணாமலையர் வந்து தன்னுடைய எக்ஸ் தளத்தில் ஒரு விஷயங்களை பதிந்திருக்கின்றார். என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிழகம் ஒரு ஆன்மீக பூமி. தமிழகத்தில் எல்லா வழிபாட்டு தலங்களும் இருக்குது. அந்த வழிபாட்டு தலங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நெறிமுறைகள் இருக்குது. அந்த நெறிமுறைகளை அப்படியே கடைபிடிப்பது என்பது எல்லா சமுதாயத்தினருக்கும் ஒரு புனிதமான நோக்கம். அதனால யாருடைய புனிதத்தையும் யாரும் கெடுத்துடக்கூடாது. அது மட்டும் இல்லை, திருப்பரங்குன்றம் அது வந்து ஒரு முதல் படை வீடு. அதனால அந்த படை வீட்டில் போய் இன்னைக்கு இரண்டு சமூகங்களோ இல்லை ஒரு சமூகத்தினரோ செய்கின்ற செயல் என்பது விரும்பத்தகாததாக இருக்கிறது அப்படின்னு குறிப்பிட்டிருக்கின்றார். ஊருக்கே தெரியும் அது முருகனுடைய படை வீடு என்று சொல்லிவிட்டு அங்க போய் அக்கிரமம் பண்றாங்கன்னா அது எப்படி ஏற்றுக்கொள்வது? குறிப்பாக ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கும் திரு நவாஸ்கனி இரு தரப்பினரிடையே பிரிவினை தூண்டும் வகையில் இந்துக்கள் புனிதமாக கருதும் திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சாமி மலையின் மீது கும்பலாக சென்று அசைவ உணவு உண்டிருப்பது முற்றிலும் தவறான செயல் மட்டுமின்றி மத கலவரத்தை ஏற்படுத்தும் செயல்பாடாகும் அப்படின்னு தெளிவா அடிச்சிட்டார். திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் உலகில் பல மதங்கள் தோன்றுவதற்கு பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே பாண்டிய மன்னர்களால் கட்டப்பட்டது. இத்தனை ஆண்டு காலமாக தமிழக மக்கள் சமூக நல்லிணக்கத்துடன் அனைத்து மதங்களுக்குமான வழிபாட்டு முறைகளை மதித்து நடந்து வந்திருக்கின்றார்கள். ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அதனை கெடுக்கும்படியாக நடந்து கொண்டிருப்பது முட்டாள்தனமானது, முற்றிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு அண்ணாமலை வந்து பாத்தீங்கன்னா அடிச்சிட்டார். உண்மைதானுங்களே. இன்னைக்கு பழமையான மதம் என்று எதெல்லாம் சொல்றோமோ அந்த மதமெல்லாம் தோன்றுவதற்கு முன்பாகவே வந்து திருப்பரங்குன்றத்துல முருகன் கோயிலானது குடவர கோயிலாக கட்டிட்டாங்க பாண்டியர்கள். அப்படி இருக்கும்போது மேல எங்க தர்கா இருக்குது, உங்க தர்கா இருக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு அளப்பறை பண்றது, அதுவே ஒரு பாராளுமன்ற உறுப்பினரே ஒரு அளப்பறை பண்றது எவ்வளவு கேவலமான செயல் இல்லை. அதனால்தான் அண்ணாமலை சொல்றாரு, உடனடியாக இது போன்ற சமூக அமைதியை கெடுக்கும் வீண் நடவடிக்கைகளை கைவிட்டு இத்தனை ஆண்டு காலமாக தொடரும் சகோதரத்துவமான நடைமுறையே தொடர வேண்டும் என்று அனைத்து சமூக மக்களை கேட்டுக்கொள்கின்றேன். கடைசியில் அண்ணாமலை முடிச்சிட்டார், யாருக்கும் பிரச்சனை வேணாம், எல்லாரும் கடந்த காலங்களை எப்படி நடந்துக்குமோ அப்படி நடந்துக்கலாம் அப்படின்னு அண்ணாமலை வந்து சொல்லியிருக்கிறாருங்க. என்னை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, அரசியல் தலைவர்களோ மத தலைவர்களோ தலையிடக்கூடாதுங்க. அந்த இடத்துல ஒரு பிரச்சனை என்றால் உடனடியாக அரசாங்கம் தாங்க போய் நிற்கணும். அரசாங்கம் நின்று விட்டு மத தலைவரே நீங்க போங்க, அரசியல் கட்சிக்காரங்களே நீங்க போங்க, இது இரண்டு சமுதாயத்துக்குள்ள பிரச்சனை, நீங்களாம் வந்தீங்கன்னு வச்சுங்களேன் அது வேறு மாதிரியா போயிடும், அந்த பிரச்சனையை நாங்க சட்டப்படி தீர்க்கிறோம் அப்படின்னு அரசாங்கம் தாங்க முதல்ல போயிருக்கணும். ஆனா அரசாங்கம் அங்க போகவே இல்லை. ஏன் போல? படையாட்சியும் பறையரும் அடிச்சுக்கிட்டா யாருக்கு வாக்கு வரும்? அப்போ அவங்களாம் வந்து பாத்தீங்கன்னா படையாட்சியும் பறையரும் அடிச்சுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதே மாதிரி தான் பிற மதக்காரர்களும் இந்துக்களும் அடிச்சுக்கிட்டா யாருக்கு வாக்கு வரும்? ஸோ இப்படி வாக்கு அடிப்படையாக வைத்து எவன் அரசியல் செய்கிறானோ அவன் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் ஒற்றுமையாக இருக்கக்கூடாதுன்னு நினைப்பான். அப்படி மக்கள் ஒற்றுமையாக இருக்கக்கூடாது என்றால் இந்த மாதிரி விஷயங்கள்ல சீக்கிரம் முடிவை எட்டவே மாட்டான். அதனால தான் இன்னும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது.
இதில் முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பிஜேபியை தவிர்த்து வேற எந்த கட்சியும் வந்து இரண்டு சமுதாயத்துக்கு இடையில் இருக்கக்கூடிய பிரச்சனை உடனடியாக தீர்த்துடணும் அப்படின்னு வந்து நியாயத்தை பேசுறது ஒரே ஆள் தான். மற்ற கட்சிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வாக்கு கேட்க மட்டும் வருவாங்க. ஆனால் வாய்க்கா தகராறு வந்து தீர்த்துட்டு போங்கன்னா எந்த கட்சிக்காரன் வரமாட்டான். இவனுக்கு ஆதரவாக இருந்தால் அவன் ஓட்டு கிடைக்காது, அவனுக்கு ஆதரவாக இருந்தால் இவன் ஓட்டு கிடைக்காதுன்னு சொல்லிவிட்டு கடைசியில் நம்ம ரெண்டு பேரும் வெட்டிக்கிட்டு செத்தா கூட வேடிக்கை தான் பார்ப்பானுங்களே கண்டி, அனுதாபம் தான் தெரிவிப்பாங்களே கண்டி. ஆனால் நம்ம வாழ்க்கை நல்லபடியாக இருக்கணும்னு சொல்லிவிட்டு எவனும் அரசியல் களத்துக்கு வந்து பிரச்சனையை சுமூகமாக முடிக்க மாட்டான். அரசாங்கமும் அப்படி தான் இருக்கிறது. இனி அப்படி இருக்கக்கூடாது. யாரோ வந்து பேசுவதற்கு முன்பாக அரசாங்கம் பேசி தீர்த்திருக்கணும். ஆனால் நம்முடைய இந்து அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் என்ன சொல்றாருன்னா, எங்களை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் மதம் இல்லாமல் சாதி இல்லாமல் எல்லா மக்களும் சமூக நீதியுடன் வந்து சமய நல்லிணக்கத்துடன் இருக்கணும் என்பதுதான் எங்களுடைய ஆசை. அதற்கான முன்முயற்சியை நாங்கள் முன்னெடுப்போம். எங்களுடைய முதல்வருடைய குறிக்கோளே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் எல்லாமும், அதனால் அந்த பிரச்சனை விரைவில் தீர்ப்போம் அப்படின்னு நம்முடைய இந்து அறநிலையத்துறை அமைச்சர் சொல்லியிருக்கிறாருப்பா. இவ்வளோ பிரச்சனை ஆனதுக்கு பிறகு சரிங்க, இப்போ யார் செஞ்சது தப்பு? திருப்பரங்குன்றமானது இவ்வளோ பிரச்சனைக்கு பிறகு இந்துக்கள் கையில் வந்து சேருமா? உங்கள் கருத்தை சொல்லுங்கள். நன்றி.